Hello friends, welcome to my channel Samayal Arasi. இன்றைக்கி கறிவேப்பிலை வச்சு எப்படி ஒரு ஹெல்த்தியாக ஒரு சட்னி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். அதில் உளுந்தம்பருப்பு போட்டு அதை மொதல் வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம நிலக்கடலை வந்து அதில் கொஞ்சம் போட்டு அதையும் வறுத்துக்கலாம். தக்காளி ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு இது எல்லாம் சேர்ந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி கடலையெல்லாம் இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். தக்காளி கடலையெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அதில் ரெண்டு வரமிளகாய், நம்ம காரத்துக்கு தகுந்தாப்புல நமக்கு எவ்வளோ மிளகாய் வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கலாம். மிளகாய் சேர்த்து அதுவும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுபடட்டும். அது வறுபட்ட உடனே நம்ம கழுவி ரெடி பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலையை அதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை வந்து Hairfall ஆகாமல் தடுக்கும். அதனால் நம்ம ஒரு வாரத்துக்கு ரெண்டு வாட்டி இந்த மாதிரி கருவேப்பிலை சட்னி அரைச்சி நம்ம சாப்பாட்டில் எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து Hairfall ஆகாமல் தடுக்கும் நமக்கு. தக்காளி கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுக்கணும். அப்போ தான் வந்து சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்து நல்லா ஆறின உடனே நம்ம அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதில் தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இதை இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்து அதில் கடுகும் பெருங்காயம் சேர்த்து தாளிச்சிட்டு அதில் நம்ம அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் அளவுக்கு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் இட்லி தோசைக்கு ரெடி பண்ணுறதுனால இந்த அளவுக்கு தண்ணியாக ரெடி பண்ணியிருக்கிறேன். இதே நம்ம சாப்பாட்டுக்கு எல்லாம் நம்ம துவையல் மாதிரியும் அந்த மாதிரி ரெடி பண்ணணுன்ட்டு இருந்தால் கெட்டியாக நம்ம வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்ல ஹெல்த்தியான கருவேப்பிலை சட்னியும் சாஃப்டான இட்லியும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தானது. இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள்.